வணக்கம் நான் வந்து ரொம்ப வேதனையோடையும் துயரத்தோடையும் தான் இந்த மெசேஜை வந்து அனுப்புகிறேன் ஒரு பொண்ணு வந்து இந்த சமுதாயத்தில் படித்து வளர்ந்து ஒரு உயர்ப்பு கல்வியெல்லாம் பயின்று மேலே வந்து ஒரு வேலை வாங்கி தன்னோட தாய் தகுப்பனை காப்பாற்றுறது ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது ஆனால் அதுவும் ஒரு சின்ன அலிகேஷனும் ஒரு சின்ன தவறுகளோ அந்த பண்ணு மேலே ஒருத்தர் சாட்டினாங்கன்னா ஆயிரம் பேர் முன் வந்து அவளை தோண்டி பூமியில் புதைக்கிற வரைக்கும் விடமாட்டாங்க ஏன்னா பெண்களுக்கு இந்த சமுதாயம் வந்து அவ்வளோ நீதி தான் கொடுக்குது ஸோ இதில் வந்து நான் வந்து அமைதியாக இருக்கிறேன் இந்த தம்பி அஜித்குமார் மரணம் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ நானும் எங்கள் தாயும் தினம் இருக்கோம் ஏன்னா நான் ஸ்டேஷன் போய் அறநிலைத்துறை அதிகாரிகளோட ஸ்டேஷன் போனேன் அந்த எங்கள் கூடவே தான் அந்த இன்னைக்கு அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா சக்தீஸ்வரன்றவர் சார் அவர் நால்புரம் எங்கள் கூட தான் இருக்கார் அம்மா அடிக்கடி மயக்கம் வரணுன்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார் ஏன்னா இன்ஸ்பெக்டருக்காக நாங்கள் வெயிட் இருந்தோம் நடந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு ஆனால் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துவிட்டோம் வீட்டுக்கு அன்றைக்கு நைட்டே வந்துவிட்டோம் இன்ஸ்பெக்டர் சார் எட்டரை மணி போல் வந்தாங்க வந்துவிட்டோம் அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது என்னை பொறுத்த அளவுக்கு நான் அமைதியாக இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது அது கடவுளுக்கு தெரியும் எவ்வளவோ பேர் என் மேலே என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க மீடியாவில் மீடியா கிடச்சிருச்சு நான் என்னனாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு சரி பரவாயில்ல இது ஒரு இது ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் எனக்கு என்னோடய மன உறுதி எவ்வளோன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிறேன் எனக்கு வந்து என்னோட வயதான தாயார நான் இருக்க ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கேன் எனவும் காலேஜில் நான் இன்னைக்கு லீவ் போட்ட மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க நான் வந்து கிட்டத்தட்ட காலேஜ் தொடங்கி ஒரே ஒரு நாள் தான் போனேன் தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க ஜூன் இப்போ வரைக்குமே நான் வந்து அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணிவிட்டு என்னோடய தாய் வந்து கீழே விழுந்துட்டாங்க அவங்களுக்கு கொஞ்சம் தலையில் அடிபட்டுது கொஞ்சம் பேச்சு முச்சு இல்லாமல் இருக்காங்க பேச பேச்சே இல்லை பேசவே இல்லை இப்போ தான் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அந்த மாதிரி இருக்கனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கூட பேசி பேசி அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயப்படுவாங்க வர வந்து அவங்க கூட இருக்கிறக்காக நான் வந்து என்னோடய உடல்நிலையை ராத்திரி பகலாக அவங்கள கவனித்து கவனித்து ரொம்பவே பாதிக்கப்பட்டேன் என்னால் வேக வேகமாக கிளம்பி போய் பஸ் ஏறி திண்டுக்கல் போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்து இத்தனை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நூறு இரநூறு கிலோமீட்டர் டெய்லி ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டு தான் வந்தேன் இருந்தாலும் வந்து நான் தாயை பராமரிக்கிற ஒரு குழந்தை போல் அவங்கள பராமரிக்கணும் சூழ்நிலை இருக்கிறனால நான் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன் அவங்க பூர்வீக வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இது என்னோடய பர்சனல் லைஃப்புங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்தித்தது தான் என் பர்சனல் லைஃபு இன்றைக்கி எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும் மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இப்போ எந்த ஒரு உயரதிகாரியும் எனக்கு தெரியாது கண்டிப்பாக தெரியாது தெரியாதுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உயரதிகாரி பேரை சொன்னால் அவர் அவங்கள பற்றி தெரியுமோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையெல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க மாண்பு முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அதிர்ச்சி அவ மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சிட்டு வர்றார் அப்பேற்பட்ட மனிதரே வந்து அவர் தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டாருன்னா நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும் அவங்க அம்மாட்டை பல தடவை மன்னிப்பு கேட்கணும் என்னால் வந்து நேரில் வர முடியல ஏன்னா கேமராக்கள் என்னை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல எங்கள் வீட்டில் நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான் அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தாரு நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன் இந்த உயிரும் சொல்லக்கூடாது பாதிக்க நினைப்பேன் ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில ஒட்டி இருந்தா நான் அதை மெதுவாக ஒரு குச்சி வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன் ஸோ ஈவன் எங்க வீட்டுல வந்து நாங்க கொஞ்சம் காடோட சேர்ந்த மாதிரிதான் இருக்கும் கிராமம் எத்தனையோ தர பாம்பு வந்திருக்கு ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட தெரியும் நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா வாழ்றது எல்லா உயிரோட உரிமை அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமன்னால் அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன் ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஐஏஎஸ்ஐதி அதிகாரி தெரியும் அது அவங்களை தெரியும் இவங்களை தெரியும் ஃபோன் பண்ண அப்படின்றாங்க இந்த அஜித் குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும் அவருக்கு எவ்வளோ உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேலே அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பெலாம் இவ்வளோ சேனல்ஸும் பேசிகிட்ருக்க மாட்டாங்க சாத்தான்குளத்தை பற்றி நைன்ட்டி பர்சன்ட் பேசுகிறாங்க நைன்டி டென் பர்சன்ட் தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பற்றி பேசுகிறாங்க அதை தவிர என்னோட பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது பர்சனல்னால் இவங்க கல்யாணம் பண்ணாங்க இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை இவங்க அப்படி இவங்க இவங்க ரூடு இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில் என்னோட பர்சனலாக சேற்றை வாரி இறைப்புதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம் அவங்க இதனால் என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி எங்கள் அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி இதை கண்டிப்பாக நான் தெரிவிச்சாவே உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிக அதிகாரி ஒவ்வொரு வருஷமும் கலெக்டன் அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குகிறவர் அத்தனை மெடல்ஸும் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரி தான் எங்கள் அப்பா அவர் வந்து அவரோட பதவிக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் தான் வாழ்ந்தோம் பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூர் தான் அவரை பதவிக்கு எவ்வளவோ சொகுசாக வசதியாக கோயம்புத்தூர்லேயே வீடு கட்டி வாழ்ந்திருக்கலாம் ஆனால் அரசாங்கத்துடைய லோன் அப்ளை பண்ணி வாங்கி எங்களால் முடிஞ்ச அதை இந்த கிராமத்தில் ஒரு வீட்டை கட்டி கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது யாரோட காசுலேயும் கட்டலை லோன் எங்கள் அப்பா இதுலேயும் அம்மா அதுலேயும் ரெக்கவரி செய்யப்பட்டு கட்டின ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கட்டின லோனு இங்கே வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நாங்கள் டூ தௌசண்ட் ஒன்லே டூலேயே அப்பா வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க ஸோ இவங்க வந்து ஏதோ எங்கள் அதிகாரத்தை வந்து நாங்கள் டூ தௌசண்ட் லெவனில் யூஸ் பண்ணோன்னு சொல்லி சொல்கிறாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்த அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே டிபார்ட்மெண்ட்டு போனால் எவ்வளோ மரியாதைக்கு அந்த வாசலில் நிற்கிற பியூன்லேருந்து அந்த ஸ்வீப்பர்லேருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும் நம்மளும் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்